மார்ச் மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். திருப்பாடல் தொன்னூற்றி இரண்டு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே தூயவர் என்றும், நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர் என்றும் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீரப்பா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தீரே, உமக்கு நன்றி. சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் நீர் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்தீரே. எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் எங்களை நீர் தூ தூக்கி சுமந்து கொண்டீரே, உமக்கு நன்றி அப்பா. எனக்கு நீங்கள் செய்ய செய்யாமல் முடிந்து செய் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருமைப்படுத்துவேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் எங்களோடு கூட எங்கள் மீது இருப்பதற்காய் நன்றி. எங்களை அபிஷேகித்து ஒவ்வொரு நாளும் எங்களை இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து உலகத்திற்கும் உலகத்திற்குரிய தீமையான காரியங்களுக்கும் மண் சொல்லின் கண்களினின்றும் அப்பா எங்களுக்கு எதிர் எங்களுக்கு எதிராக எழுவோருடைய கரங்களிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் உரியவர். துதிபாடி புகழ் பாடி நாங்கள் உம்மையில் அகமகிழ்ந்து அக்களித்து களிகூறுகிறோம் ஐயா. அப்பா, நீர் எவ்வளவு நல்லவர் என்று நாங்கள் சுவைத்து பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பை ருசித்து, உம்முடைய அன்பை ரசித்து, உம்முடைய இரக்கத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் புரிந்து அறிந்து வாழ நீர் கொடுக்கிற வல்லமைக்காய், ஆற்றலுக்காய், பரிசுத்த ஆவியானுடைய வரங்களுக்காய், கனிகளுக்காய், கொடைகளுக்காய் நன்றி. எங்களிலிருந்து நீர் எங்களுக்காய் செயலாற்றுகிறீரே, உமக்கு நன்றி. எங்களை சுற்றிலும் அக்கினி கோட்டையாக, இரத்த கோட்டையாக இருந்து எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. தீயோனுடைய கரத்தில் எங்களை விட்டு கொடுத்து விடாமல், உலகத்திற்குரிய பாவத்திற்கு எங்களை விட்டு கொடாமல் அப்பா எங்களை சுற்றிலும் நெருப்பு தூணாய் அக்கினி தூணாய் இருந்து நீர் எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு மதிலாய், எங்களுக்கு கேடகமாய், எங்களுக்கு கோட்டையாய், எங்களுக்கு கற்பாறையாய் அப்பா துன்ப வேளையில எங்களுக்கு ஆறுதலாய், ஒன்றுமில்லாத நேரத்தில் அப்பா இதோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி நாங்கள் நம்பிக்கை இழந்து நிற்கும் பொழுது, இருள் நிறைந்த சூழ்நிலையில் நாங்கள் வாழும் பொழுது நான் தான் உனக்கு எல்லாமே என் அன்பு மகனே மகளே, கலங்காதே திகையாதே, நான் உன் கடவுள் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை பலப்படுத்துகிற எங்கள் அன்பு தெய்வம் நீரப்பா. ஆமாண்டவரே, வாழ்க்கையின் எத்தனையோ சூழ்நிலைகள் போராட்டங்கள் எங்களை கீழே விழத்தாட வைக்கிறதப்பா. பொருளாதார குறைபாடுகளும் குடும்ப கஷ்ட நஷ்டங்களும் சமுதாயத்தினால் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற தீமைகளும் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் போராடுகிறோம், ஒவ்வொரு நாளும் கீழே விழுகிறோம், ஒவ்வொரு நாளும் மீண்டும் எழும்பி உம்மோடு நடக்க பிரயாசப்படுகிறோம். நீர் கொடுக்கிற வல்லமைக்காய், நீர் கொடுக்கிற ஆற்றலுக்காய், நீர் கொடுக்கிறப்பா சகல விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் உம்முடைய புகழ்பாக்களை நாங்கள் இசைக்கருவி மீட்டி பாடுவோம் ஐயா. அப்பா, நீர் செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறிக்கையிடுவோம் ஆண்டவரே. சபைதோறும் அறிக்கையிடுவோம், திருச்சபை தோறும் அறிக்கையிடுவோம். உம்முடைய நாமத்தை உயர்த்தி நாங்கள் பாடுவோம். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று ருசித்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா, நீர் எவ்வளவு இனிமையானவர், நீர் எவ்வளவு உண்மையுள்ளவர், நீர் எவ்வளவு பிரமாணிக்கம் உள்ளவர் என்பதை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையில எல்லா பக்கங்களும் நாங்கள் நெருக்கப்பட்டாலும் சோதிக்கப்பட்டாலும் சோர்வுகளும் பலவீனங்களும் குற்றங்களும் குறைகளும் எங்களுக்கு எதிராக எழுந்து நின்றாலும் நீர் எங்களுடைய சார்பில் இருப்பதால், நீர் எங்களுக்காக போராடுவதால், எங்கள் சார்பில் நின்று நீர் செயலாற்றுவதால் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. நாங்கள் நிலை குலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்த பாடுகளுக்காக, வேதனைகளுக்காக, துன்ப துயரங்களுக்காக நன்றி. வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை விட்டு விலகி விடாமல் உம்மோடு கூட நிற்கக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி. விசுவாசத்துல கட்டி எழுப்பி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துல உம்மை போல நாங்கள் கட்டி எழுப்பப்பட ஜெபத்துல அப்பா வளர நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பாராட்டுகிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை செபிக்க வைத்தாலொழிய, நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்தாலொழிய ஒருவனும் அண்டை வர முடியாது என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறீர், நீரே எங்களை அழைத்து வருகிறீர், நீரே எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கிறீர், நீரே தாயும் தகப்பனுமாயிருந்து எல்லாவுமாயிருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். எல்லாவற்றிற்காகவும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை துதிபாடி மகிழ்ந்து உம்மில் அக்களித்து அகமகிழ்கிறோம் ஐயா. அப்பா, மீண்டுமாய் கூட ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பே இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்காக பேசுகின்றீர், எங்களோடு பேசுகின்றீர். உம்முடைய கட்டளைகளை குறித்தும் அந்த கட்டளைகளில் முதன்மையான கட்டளை எது என்பதை குறித்தும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே. அப்பா, இந்த நற்செய்தியில இயேசுவிடம் வருகின்ற, உம்மிடம் வருகின்ற அந்த மறைநூல் அறிஞர் அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டபோது, அப்பா, இறை அன்பு முதன்மையான கட்டளை என்றும் பிறர் அன்பு அதற்கு இணையான இரண்டாவது கட்டளை என்றும் சொல்லி அப்பா லேவியர் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டு பதினெட்டாவது வசனத்தினுடைய அடிப்படையில் நீர் எங்களோடு தில தெளிவாய் விளக்கம் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் உம்மை அன்பு செய்ய வேண்டும். அப்படி உங்களை நாங்கள் அன்பு செய்ய வேண்டும் என்றால் அப்பா, நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் தான் எங்களுடைய அன்பின் வெளிப்பாடு அடங்கி இருக்கிறது ஆண்டவரே. இன்றைய முதல் வாசகத்துல நீர் இஸ்ராயேல் மக்கள் மீது இஸ்ராயேல் நீர் இஸ்ராயேல் மக்கள் மீது எத்துணை அன்பு காட்டினீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. அப்ப அவர்கள் எவ்வளவுதான் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும், உமக்கு எதிராக எழுந்தாலும், உம்முடைய வார்த்தையின்படி வாழாவிட்டாலும் நீர் அவர்கள் மீது வைத்திருந்த பேரன்பு ஒரு நாளும் குறைந்து போவதில்லை ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட இந்த நாட்களிலும் கூட உம்முடைய பேரன்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிந்து சுவைத்து உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தாமல், வேதனைப்படுத்தாமல், காயப்படுத்தாமல் வாழ எங்களை பலப்படுத்துவீராக, எங்களுக்கு சொல்லித் தருவீராக அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரே எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மை மட்டுமே கண்ணிருத்தி எங்களுடைய விசுவாச வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து ஓடி முடிக்க தேவையான வல்லமை தருவீராக. இன்றைய நாளில் பதிலுரை பாடலாக கேட்ட திருப்பாடல் எண்பத்தி ஒன்றில் அது உம்முடைய இருபத்தி எண்பத்தி ஒன்றில் அதனுடைய ஆசிரியர் இஸ்ராயல் மக்களை ஆண்டவருக்கு செவி கொடுத்து வாழ வேண்டும் என்ற அழைப்பை தருகிறார். ஆமாண்டவரே, இந்த திருப்பாடல் ஆசிரியர் அழைக்கிறது போல இதோ இன்றைய நாள் நீர் எங்களையும் கூட அழைக்கின்றீர். உம்முடைய வார்த்தைக்கு உமக்கு நாங்கள் செவி கொடுத்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர். ஆமாண்டவரே, உம்மை நாங்கள் முதன்முதையாய் அன்பு செய்து உம்மை உம்முடைய குரலுக்கு செவி கொடுத்து உம்முடைய சாயலை நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து அந்த சாயலை நாங்கள் எங்களுக்குள்ள காத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் புதுப்படைப்பாய் வாழ, உம் மற்றொரு இயேசுவாக வாழ அப்பா அநேகருக்கு நாங்கள் உம்மை கொடுக்கின்ற, அநேகருக்கு நாங்கள் உம்மை வழங்குகின்ற அப்பா அந்த பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தரும்படி இந்த ஜெபத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களின் மத்தியில அப்பா உமக்காக ஓட, உமக்காக உமக்காக ஓட, உமக்காக நிற்க, உமக்காக வாழ நீர் எங்களை பலப்படுத்துவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் வெளியேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து தூய்மையாக்குவராக. உம்மை போல உம்மை போல ஒவ்வொரு நொடியும் வாழ, ஒவ்வொரு நொடியும் ஓட, உம்மை போல உமக்காக வாழ எங்களை பலப்படுத்துவீராக, எங்களுக்கு சொல்லித் தருவீராகப்பா. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் இந்த இரவுல ஆட்கொள்ளட்டும் ஐயா. ப- பலவீனங்களோடு சோர்வுகளோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அப்பா இந்த ஜெப வேலையில அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீரே ஒவ்வொருவருடைய தேவைக்கும் பதில் கொடுப்பீராக. வாழ்க்கையின் குடும்ப பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு வீழ கீழே விழுந்து கிடக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்வீராக அப்பா. இன்னுமாய் கூட அப்பா இன்னுமாய் கூட இந்த ஜெபத்துல இணைந்து எனக்கு திருமண வாழ்க்கை வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், கடன் பாரமிருந்து சுமையிலிருந்து சுமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும், குடும்ப கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களுக்காக அப்பா பல்வேறு ஜெப விண்ணப்பங்களுக்காக எங்களிடம் ஜெபிக்க கேட்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யட்டும் ஐயா. இந்த இரவு வேளையில நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளையும் ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.